ஒரு சமயம் ஒரு கொடிய நோயினால் தாக்கப்பட்ட ஒரு சகோதரரை ஆஸ்பத்திரியில் சேர்த்தார்கள். டாக்டர் சொன்னாங்க, இனி மருத்துவத்தால உதவி செய்யவே முடியாது, இவங்க பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்பதாக. அவருடைய மனைவி சொன்னாங்க, இல்லை நாங்க ஜெபம் பண்றோம், இயேசு அற்புதம் செய்வார்னு. நீங்க ஜெபிக்கிறீங்களா? இது மருத்துவத்தால குணமாக்க முடியாது, இனிமே ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டாங்க, இனி பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்க. இல்லை, நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன், உங்களால் முடிந்த மருத்துவத்தை நீங்க செய்யுங்க, நான் ஜெபிக்கிறேன், இயேசு என் கணவருக்கு அற்புத சுகம் தருவார் என்று. டாக்டர்ஸ் ஆச்சரியமா பார்த்தாங்க. சரி, அப்படி உங்க கணவர் பிழைச்சிட்டா நீங்க சொல்ற இயேசு வல்லமுள்ளவர்னு நானும் நம்புறேன் என்பதாக அவர் சொன்னார். ஏன்னா அந்த அளவுக்கு சீரியஸ், இனி பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த சகோதரி தேவ சமத்துல முழங்கால் நின்று விசுவாசத்தோடு ஜெபித்தாங்க. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்ற வசனத்தை வைத்து ஜெபித்தாங்க. அற்புதமான சுகம், வேக வேகமா டக்கு டக்குன்ற அவருடைய சரீரத்துல மாற்றம் உண்டாகிவிட்டது. இயங்காத அந்த உறுப்புகள் இயங்க ஆரம்பித்து விட்டது. மருத்துவர்களுக்கு ஆச்சரியம். அந்த டாக்டர் சொன்னா, நீங்க சொல்ற இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவர் தான், நான் இப்ப அதை நம்புகிறேன் என்பதாக. பாருங்க, ஆண்டவர் வெட்கப்பட்டு போக விடவில்லை, உங்களையும் வெட்கப்பட்டு போக விட மாட்டார்.